Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் அல்சர் பிரச்சனைக்கு எளிய வீட்டு வைத்தியங்கள். அல்சர் பிரச்சனைக்கு வீட்டில் இருக்கும் பொருட்களை கொண்டே தீர்வு காண முடியும். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அவதிப்படும் பிரச்சனைகளில் ஒன்றுதான் அல்சர் புண். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ளாததே இதற்கு மிகப்பெரிய மூல காரணமாகும். சரியான நேரத்தில் சாப்பிடாத போது இரைப்பையில் அமிலம் சுரந்து புண்களை உண்டாக்குகிறது. இதனால் கடுமையான வயிறு வலி ஏற்படும். தொடக்கத்திலேயே கவனிக்கவில்லை என்றால் கடுமையான பின் விளைவுகளையும் சந்திக்க நேரிடும். மருந்துகளை உட்கொள்வதை விட மிக எளிமையான வீட்டு வைத்தியங்களின் மூலம் சரி செய்யலாம். தினமும் சாதத்தில் தேங்காய்பால் ஊற்றி சாப்பிட்டு வர வயிற்றுப்புண் சரியாகும். முட்டைக்கோஸ், பாகற்காய் மற்றும் முருங்கைக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தாலும் அல்சர் சரியாகும். காலையில் பான் மற்றும் வெண்ணெய் சாப்பிட்டால் வலி குறைய வாய்ப்புண்டு. அதேபோன்று தினமும் அப்பிள் ஜூஸ், அகத்திக்கீரை சாறு, பீட்ரூட் ஜூஸ் குடித்து வந்தாலும் அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். மற்றொரு சிறந்த தீர்வு என்றால் அது நெல்லிக்காய் தான். நெல்லிக்காய் ஜூஸ் தயிர் சேர்த்து குடித்து வந்தாலும் நிவாரணம் கிடைக்கும். தினமும் காலையில் வெதுவெதுப்பான தண்ணீரில் 2 டீஸ்பூன் தேனை ஊற்றி குடித்தாலும் அல்சரால் ஏற்படுத்தும் வயிறு எரிச்சல் பிரச்சனை சரியாகும். பாக்டீரியா எதிர்ப்பு பொருள் நிறைந்துள்ள வெள்ளைப்பூண்டை தேன் கலந்து சாப்பிட்டாலும் அல்சர் சரியாகும். வெந்தயம் கலந்த டீ, கற்றாழை ஜூஸ் இதற்கு ஒரு நல்ல தீர்வாகும். குறிப்பாக அதிகளவு தண்ணீர் பருகுவதே சிறந்த தீர்வாக கருதப்படுகிறது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் அல்சர் பிரச்சனைக்கு எளிய வீட்டு வைத்தியங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.